Bigg Boss season 8ஓட grand ஃபினாலேல வின்னராக அறிவிக்கப்பட்டிருக்கூடிய முத்துக்குமரனுக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் செஞ்சு வைக்க போறதாவும் அதுக்கான வேலைகளை அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்கிற தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. அதோட விவரத்தை அந்த வழியாக பார்க்க போறோம். Bigg Boss சீசன் 8 கலந்துக்கிட்டு மக்களோட ஆதரவு மூலியமா சீசன் 8ஓட டைட்டில் வின்னரா முத்துக்குமரன் வந்தாரு. Bigg Boss வீட்டில் இருந்த 105 நாட்களும் வெறும் கேம் பிளேவை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குற எல்லாத்தையும் கேமாக பார்த்து டாஸ்காக பார்த்த முத்துக்குமரனுக்கு மக்களோட ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது மூலயமா 40,50,000 ரூபாய் வந்து பரிசுத்தொகை வின் பண்ணது மட்டும் இல்லாமல் 105 நாட்களுக்கான சம்பளமாக 10,50,000 ரூபாய்ன்னு சொல்லி மொத்தமாக 51 லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை வாங்கியிருக்காரு. வெளில வந்ததுக்கப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய சில கடமைகளை வந்து அவர் நிறைவேற்றணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதில் முக்கியமான ஒன்று, வீடு வேலை பாதியிலே நிற்கிது. அந்த வீட்டு வேலையை முடிச்சுட்டு அப்பா அம்மாவுக்கு கடனை மிச்சம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ முத்துக்குமரனுக்கு அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசைப்பட்டிருக்காங்களாம். யாராக இருந்தாலும் பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். பையன் வந்து மெட்ராஸில் வேலை பார்க்குறாரு. ஆனால் முத்துக்குமரனுக்கு